வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோன்னா கொடிக்கால்பாளையத்தில் புதுமணத்தெருவில் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த புதுமணத்தெருவில் இங்கே KSA colony இருக்குது. இதுக்கு பக்கத்தில் உள்ள சேம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து சாக்கடை ட்ரைனேஜ், அதாவது பாதாள சாக்கடை உடஞ்சி ரோட்டில் வந்து பல மாதங்களாக இப்படியே தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மழைக்காலமாக இருக்கிறதுனால மழை நீரும் சேர்ந்து அதோட கலந்து ஓடிக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. இந்த குடியிருப்பு பகுதிகளில் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. சமீப காலத்தில் இந்த சாக்கடையினால் அவங்க பாதிக்கப்பட்டு அவங்க பிள்ளைங்களுக்குலாம் ஜுரம் வரக்கூடிய சூழல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பொதுமக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகத்தின் சார்பாக இதை வந்து பார்வையிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இதே போக்கு நீடிக்குமேயானால் இதை முன்னெடுத்து நகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதென வந்து அவங்க வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. கொடிக்கால்பாளையத்தில் இது மட்டும் இல்லை, இது போன்று பல இடங்களில் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஹ்மானியா தெரு, அதாவது ஹாஜி தீ.இபுறாமுசா தெரு கடைசியிலையுமே இதே நிலைமை தான் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. 5வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் பல தடவை வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சியில் இந்த விஷயத்தை குறித்து தெரிவிச்சிருக்காங்க. தெரிவித்த போதிலும் எந்த ஒரு பலனும் இல்லை. இதே நிலை நீடிக்குமேயானால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நகராட்சியை கண்டித்து மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் நடத்துவது என தீர்மானிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தகவல் வந்து இந்த இடத்துல உள்ளதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு மோசமான ஒரு சூழல் இங்கே நிலவிக்கிட்டு இருக்குது. அதே போன்று பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஜாமியா கார்டன் போகிற வழியில் உள்ள வந்து ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. அந்த வணக்கஸ்தலத்துக்கு போகக்கூடிய மக்களும் இந்த சாக்கடையை கடந்து தான் செல்ல வேண்டியதாக இருக்குது. அதே போன்று முஸ்லீம்கள் வந்து ஒரு தொழுகைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒழு செஞ்சுட்டு தான் போவாங்க. இந்த ஒழுவை முறிக்கக்கூடிய செயலாக இந்த சாக்கடைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா இங்கே சகோதரர் பேர் அமானுல்லா வந்து இவங்க பார்த்தீங்கன்னா நிறையா தடவை வந்து எல்லாத்துலேயுமே வந்து பதிவு போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன பதிவு போடுறாங்கன்னா, இந்த மாதிரி எங்கள் இடத்துல வந்து இந்த மாதிரி சாக்கடையால் வீடு பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தடவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த பாதிப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இது என்னென்னா, இது ரொம்ப நாள் உள்ள பிரச்சனை.
ம்.
இது சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். கவுன்சிலரை பார்க்குறேன், இந்த மோட்ரு வருது, நான் தண்ணியை எடுத்துடுறேன், இது உடனே போயிடும் அப்படின்னு கவுன்சிலர் சொல்கிறாங்க.
ம். ம்.
பல முறை கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
ம்.
கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த வித இதுவும் இல்லை.
ம்.
அப்படி இருந்து நான் வாட்ஸ்அப்பில் போட்டேன்.
ம்.
அதுக்கு வந்து பார்த்தாங்க, என்ன செஞ்சாங்க, ஒன்றுமே செய்யலை.
ம்.
அதனால நல்லா திறந்து விட்டு நல்லா இது மாதிரி தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பாதிப்பு என் சின்ன பிள்ளை பேர பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் அகோர சிவத்தில் வச்சுருந்தேன்.
இதனால உங்கள் வீட்டில் எதுவும் பாதிப்பு எப்படி? இந்த பாதிப்பு வீட்டில் ஆ.
பெட்டில் ஒரு நாள் வச்சுருந்து ரெண்டாவது நாள் கிருமி அட்டாச் ஆயிடுச்சு அப்படின்னு அகோர சிவம் சொல்லிட்டான்.
ம். ம். ம்.
அதனால இப்போ சின்னவனை வச்சுருந்து 5000 ரூபா செலவு பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன்.
ம். இப்போ வந்து நான் இது நீங்கள் தொடர்ச்சியான முறையில் பல முறை வந்து இதை இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறீங்க. சரி, எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படலைங்கிறது உங்களோட
ஆமாம், எடுக்கலை. அவங்க கவுன்சிலர் சொல்கிறாங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், கமிஷனர்கிட்ட சொல்லிட்டேன், அவங்க பார்க்குறேன்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
நான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் எங்கே வேணுமா கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட.
ஆ. ஆ. ஆ.
கவுன்சிலர்கிட்ட பல முறை தகவலை சொல்லியாச்சு.
ஆ.
அதே கவுன்சிலர் பல வாட்டி முனிசிபாலிட்டிலையும் பேசிட்டாங்க.
ஆ.
என்ன நான் பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் எம்இடியும் பேசியாச்சு.
ஆ. ஆ.
3 நாளாக தொடர்ந்து அவரை பேசிகிட்டு இருக்கேன்.
ஆ.
இதுவரையும் எந்த வித நடவடிக்கை எடுக்கப்படல.
நடவடிக்கை
இப்போ பிஃபோர் 5 மினிட்ஸ் வரையும் பேசியிருக்கேன்.
பேசுகிறீங்க.
எங்கே வேணுமே கம்ப்ளைண்ட் கொடுங்க.
உங்களாட்டி என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆ.
இதை கண்டித்து திருவாரூர் முனிசிபாலிட்டியை கண்டித்து பெரும் லெவலில் ஆர்ப்பாட்டம் அறிவிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ்.
ம். ம். இன்ஷா அல்லாஹ். மக்களே, இப்போ பார்த்தீங்க, நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் வந்து நிர்வாகி வந்து நம்மகிட்ட தெரிவித்தாங்க. அதே போன்ற சகோதரர் அமானுல்லா அவர்களும் தெரிவித்தாங்க. இதே நிலை நீடிக்குமேயானால் திருவாரூர் நகராட்சியை கண்டித்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிப்போன்னு சொல்லியிருக்கிறாங்க. வந்து இதனை உடனடியாக நகராட்சி நிர்வாகம் சரி செய்து தர வேண்டும் என கொடிக்கால்பாளையத்தின் மக்களின் சார்பாக, புதுமணத்தெரு மக்கள் வாசிகளின் சார்பாகவும், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.